ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதை நானும் பகிர்வேங்கிற நிகழ்ச்சியில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு ஒரு வாலிபனோட ஒரு ஸ்டோரி வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு வந்து சொல்ல போறேன். பெரிய மலைக்குன்று மேல வந்து வேக வேகமா ஏறி போறாரு. உச்சியில போயிட்டு அங்க இருந்து கீழே குதிச்சு நம்ம இறந்து போயிடலான்ற ஒரு வேக வேகமா போயிட்டு தற்கொலை செஞ்சுக்கலான்னு போயிட்டு இருக்காரு. போற டைம்ல அந்த உச்சி மலை மேல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு முனிவர் வந்து உட்காந்து தவம் செஞ்சுட்டு இருக்காரு, ஒரு துறவி. அவர் போய் குதிக்க போறத பார்த்துட்டு உடனே, நிறுத்துப்பா, என்னப்பா உனக்கு பிரச்சனை, உனக்கு ஏன்பா அப்படி போய் குதிக்க போற, என்னப்பா உனக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு அவர் வந்து கேக்குறாரு. அந்த வாலிபன் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து எல்லாருமே எனக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க. நான் வந்து வேலை செஞ்ச முதலாளிங்கெல்லாம் என்கிட்ட இருக்கிற எல்லா நல்ல விஷயத்தையும் வாங்கிக்கிட்டு என்னை வந்து ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, முதுகுல குத்திட்டாங்க. அப்புறம் வந்து என்னோட மனைவி கூட என்னைய வந்து என்னோட செல்வம்லாம் தீர்ந்து போனதுக்கு அப்புறம் போயிட்டாங்க. ஸோ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துலயும் நான் வெறுப்புலையும் இருந்து நான் குதிச்சு இறந்து போக போறேன். அந்த வாலிபன் வந்து அந்த துறவி கிட்ட வந்து சொல்றாரு, என்னை ஏன் தடுக்கிறீங்க, நான் வந்து இறந்து தான் போகணும். ஏன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு சுயநலமான உலகத்துல எனக்கு வாழவே இஷ்டம் இல்லை. ஓ அப்படியாப்பா, அப்போ நீ உனக்கு வந்து அந்த சுயநலமே கொஞ்சம் கூட கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குற. எனக்கு எந்த சுயநலமும் கிடையாது, நான் யாரு எப்பவுமே நான் சுயநலமாவே இருந்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி கிட்ட வந்து இந்த வாலிபன் வந்து சொல்றாரு. அந்த துறவி என்ன சொல்றாருன்னா, நீ வந்து கொஞ்ச நாள் வந்து என் கூட வந்து இருப்பா, கொஞ்ச நாள் வந்து என் கூட வந்து இருந்து கொஞ்ச நாள் இருந்து பாரு, எப்படி என்ன ஏதுன்றது நான் உனக்கு சொல்லுவேன் பின்னாடி, நீ வான்னு சொல்லி அந்த வாலிபனை வந்து கூட்டிட்டு போறாரு. துறவி வந்து அவரோட சீடர்கள் எல்லாம் எல்லாத்தையும் கூட்டிட்டு இந்த வாலிபரையும் கூட்டிட்டு அந்த காட்டு வழியில போயிட்டு இருக்காங்க. ஒரு வேலைக்காக போயிட்டு இருக்காங்க. அந்த வழியா அவங்க போயிட்டு இருக்க டைம்ல வந்து அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு சிங்கம் ஒண்ணு வந்து இந்த துறவிய வந்து தாக்க வருது பயங்கரமா. எல்லா சீடர்களும் ரொம்ப பயந்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஓடி போயிறாங்க. ஆனா இந்த வாலிபன் மட்டும் என்ன செய்யறாருன்னா, அங்க இருந்த ஒரு பெரிய உருட்டுக்கட்டையை எடுத்து பாஞ்சு வந்த சிங்கத்து மேல அடிச்சு அந்த சிங்கம் வந்து அந்த ஸ்பாட்ல வந்து இறந்து போயிருது. துறவி சொல்றாரு, பா இந்த எதிர்பாராத இவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து நீ என்னை காப்பாத்திருக்கப்பா, நான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த மடத்தை நீ வந்து பொறுப்பேத்து காக்கக்கூடிய தலைவன் நீ தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லா சீடர்கள்ட்டையும் சொல்றாரு. இவருக்கு தான் அந்த உரிமை இருக்கு, இந்த மடத்தை வந்து ஆளக்கூடிய ஒரு இது வந்து இவருக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா சீடர்கள்ட்டையும் சொல்லி அவர் கூட்டிட்டு போறாரு. அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல அந்த வாலிபருக்கு. ஆஹா, நம்மள வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நான் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷத்துலயும் இதுலயும் இருக்க நாட்கள் கடந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. அப்போ ஒரு நாள் வந்து துறவிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆகுறாரு, ரொம்ப படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அப்போ வந்து இந்த வாலிபர் ரொம்ப சந்தோஷமா மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமா ஆஹா, இவர் இறந்து போறாரு, பரவாயில்ல, அடுத்த பொறுப்பு நம்மளுக்கு தான் வரப்போகுது, நம்ம தான் அடுத்த தலைவர்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சந்தோஷமா அவர் ஃபீல் பண்றாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா அவர் துறவி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி நல்லா வந்துறாரு. இவர் எல்லாமே கொஞ்சம் கவனிச்சுட்டு தான் இருக்காரு, துறவி என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. துறவி வந்து என்ன பண்றாருன்னா, இவரை கூட்டிட்டு போய் ரூமுக்குள்ள வந்து ஒரு பானை இருக்கு. அந்த பானைக்குள்ள இதுல வந்து பயங்கரமான விஷம் இருக்குப்பா. இந்த விஷம் வந்து எப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுத்தா கூட அது அவங்களுக்கு இயற்கையான மரணம் மாதிரி தான் இருக்கும், எந்த சந்தேகமும் யாருக்குமே வராது. இவங்க இந்த விஷத்தை சாப்பிட்டுதான் இறந்து போனாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே எந்த ஒரு சந்தேகமுமே வராது. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு பவரான ஒரு விஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு வந்துறாரு. நல்லாயி வந்துட்டாரே துறவி, நம்மளுக்கு இந்த பதவி வரும்னு நினைச்சோமே, இவர் எப்படா சாவாரு, இவர் எப்படா இறந்து போவாருன்னு அந்த வாலிபன் வந்து காத்துக்கிட்டே இருக்கிறாரு. எப்படா இறந்து போவாரு, எப்படா இறந்து போவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்காரு. ஆனா இவருக்கு வந்து இவர் நல்லா இருக்கிற மாதிரியே இவருக்கு தோணுது. சோ இவர் என்ன பண்றாருன்னா, சரி அந்த விஷத்தை எடுத்து நம்ம நெய்சா இவருக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த வாலிபன் போயிட்டு அந்த பானையில இருந்த விஷத்தை எடுத்துட்டு வந்து ஒரு அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல கலந்து எப்படியோ கொடுத்துறாரு நைட்ல. அந்த துறவி வந்து என்ன பண்ணாருன்னா, சாப்பிட்டுட்டு நைட்டு படுத்துட்டா காலையில அவர் எந்திரிக்கவே இல்லை, இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு இறந்துட்டாரு. அப்படியே சீடர்கள் எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப அழுதுட்டு கத்திட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சே நம்ம துறவிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு சீடர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த ரூம்குள்ள போயிட்டு இன்னொரு பானையில ஒரு மருந்து இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து இந்த துறவிக்கு வந்து குடுக்குறாரு. கொடுத்த கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த துறவி வந்து எழுந்திருச்சுறாரு. எழுந்திருச்ச உடனே இவருக்கு வந்து அப்பதான் அந்த வாலிபருக்கு தெரியுது, இவர்கிட்ட என்னமோ சொல்லியிருக்காரு துறவின்னு சொல்லிட்டு இவருக்கு தெரிஞ்சு போயிருது. இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த துறவி இன்னொரு சீடர்கிட்ட கூப்பிட்டு இதுல வந்து இந்த மருந்து இருக்கு, இன்னொரு பானை அங்க வச்சிருக்கிறேன், அந்த பானையில இருக்க மருந்து வந்து எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சீடர் வந்து அதே மாதிரி அந்த மருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தோடனே இவர் பொழைச்சிறாரு துறவி. ஆனா அதை பார்த்துட்டு உடனே இந்த வாலிபர் என்ன பண்றாரு, அந்த துறவி காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க துறவியாரே, நான் இந்த மாதிரி தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ணது பெரிய தப்பு தான் சொல்லிட்டு சொல்றாரு. அப்பதான் வந்து அவர் சொல்றாரு, இப்போ நீங்களும் சுயநலமா தானே யோசிச்சிருக்கீங்க, நீங்களும் சுயநலக்காரர் ஆயிட்டீங்கல்ல, நீங்க வந்து மத்தவங்களை வந்து சொன்னீங்க உனக்கு துரோகம் செய்தவங்களை இப்போது எப்படி உனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சோ அதே மாதிரிதான் அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மனுஷன் வந்து சுய ஒழுக்கத்தோட இருக்கணும், நம்மளுக்கு அந்த சந்தர்ப்பமே கிடைச்சாலும் மனதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு நடக்க வேண்டும். அதுதான் வந்து உண்மையான வந்து சுய ஒழுக்கங்கிறது வந்து அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து உண்மையான சுய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி வந்து சொல்றாரு வாலிபன் கிட்ட. ஆமா, மத்தவங்கள நம்ம வந்து சொன்னது வந்து இப்ப வந்து நான் அவருக்கே இதுவாயிருச்சு. அப்பதான் அவர் சொல்றாரு, துறவி, ஆசையை வந்து நம்ம தவறான வழியில பயன்படுத்தும் போது அந்த ஆசை வந்து நம்மளோட வாழ்க்கையே வந்து மாத்திரும். வந்து நம்ம மனசு வந்து ஒரு குரங்கு மாதிரி, ஒண்ணு நல்லா நல்லா இருக்கும் போது இன்னொன்னு வந்து பெட்டரா தெரியிற மாதிரி இருக்கும். அதுல போற அது மேல நம்மளுக்கு ஆசை வரும். அதை விட இன்னொன்னு பார்க்கும்போது இன்னொன்னு ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஆசைகளுக்கு வந்து எல்லையே கிடையாது. ஆனா நம்ம வந்து மனசை வந்து கட்டுப்பாட்டோட வச்சுக்கிறோம்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து நம்ம மத்தவங்க வந்து சுயநலமா இருக்காங்க அப்படி இப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுறோம். ஆனா ஒரு சில சந்தர்ப்பம் வரும்போது நம்மளும் அதே சுயநலத்தை தான் வந்து பயன்படுத்துறோம். இது வந்து இன்னும் மோசமா, அதாவது ஒருத்தரோட உயிரையே எடுக்கிற அளவுக்கு ஒரு சுயநலமான ஒரு இது வந்து அவருக்கு வந்திருக்கு. ஸோ வந்து அவர் வந்து அவங்களையெல்லாம் சொன்னாரு துரோகம் பண்றோம்னு சொல்லிட்டு. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இது வந்து சுயநலங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே வரக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ வந்து ஆனா வந்து அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த ஆசைகள் எல்லாம் நம்ம தவிர்த்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வந்து எதிர்கொண்டு வாழணும். ஸோ அதைத்தான் வந்து இந்த கதையும் இந்த கருத்தும் நம்மளுக்கு சொல்ல வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதோட முடிஞ்சிச்சு இந்த ஸ்டோரி. Okay, bye.